தெலுங்கானா காக்கிநாடா பகுதியை சேர்ந்தவர் 50 வயசான அக்பர் அசாம். இவரு காக்கிநாடால இருக்கிற போக்சோ நீதிமன்றத்துல அரசு வழக்கறிஞரா வேலை பார்த்துட்டு வராரு. ஜூன் 23, 2022 அன்னைக்கு இவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு இயற்கையா மரணிச்சதா சொல்லப்படுது. ஆனா இவருடைய தந்தையான உசேன் அவர் இறந்து 2 மாதங்களுக்கு பிறகு தன்னோட மகனோட இறப்புல சந்தேகம் இருக்கிறதா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு கொடுக்கறாரு. அக்பர் அசாம்க்கு என்ன நடந்திருக்கும்ன்றத பத்தி இன்னைக்கு கொஞ்சம் டீடைலா பார்த்துடலாம். Welcome to TFT crime. நான் உங்கள் பிரியா. காக்கிநாடா பகுதியில இருக்கிற போக்சோ நீதிமன்றத்துல அரசு வழக்கறிஞரா வேலை பார்த்துட்டு வந்தவர் 50 வயசான அக்பர் அசாம். இவருடைய தந்தை பெயர் உசேன். இவர் உடன் பிறந்த சகோதரர் பெயர் அகமது அசாம் சொல்லப்படுது. அகமது அசாமும் வழக்கறிஞரா தான் வேலை பார்த்துட்டு வராரு. அக்பருக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னதா ஒரு பெண் கூட திருமணம் நடந்திருக்கு. அவருடைய திருமண வாழ்க்கை நல்லபடியா போயிட்டு இருந்த வேலையில தான் அக்பருடைய மனைவிக்கு உடல்நல குறைவு ஏற்பட ஆரம்பிச்சது. நாளுக்கு நாள் அவங்களுடைய உடல்நல மோசமாகி அக்பருடைய முதல் மனைவி உடல்நல குறைவால இறந்து போயிடுறாங்க. அதன் பிறகு கொஞ்சம் மாதங்கள்லயே தனிமையில இருந்து வந்த அக்பருக்கு இரண்டாவது திருமணம் செய்யறதுக்கான ஏற்பாடுகளை அக்பருடைய அப்பாவான உசேன் முயற்சிகளை எடுக்க ஆரம்பிச்சாரு. அதன் அடிப்படையில ஏனம் சொல்லப்படுற பகுதியில இருந்து 36 வயதான அகமது உன்னிசா பேகம் சொல்லப்படுற பெண்ணை அக்பருக்கு இரண்டாவதா திருமணம் செய்து வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிச்சாரு. அவர் நினைச்சபடியே அக்பருக்கு இரண்டாவது திருமணமும் நடத்தி முடிச்சாரு. திருமணம் முடிஞ்ச கையோட இந்த தம்பதிகள் காக்கிநாடா நகர்ல இருக்கிற ஒரு அபார்ட்மெண்ட்டுக்கு தனி குடித்தனத்துக்கு குடிபெயர்ந்தாங்க. அப்படி போனவங்க தன்னோட இல்லற வாழ்க்கைய சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த தம்பதிகளுக்கு முதல்ல ஒரு ஆண் மகனும் அடுத்து ஒரு பெண் குழந்தையும் பிறந்ததா சொல்லப்படுது. 2 குழந்தைகள் பிறந்துமே அக்பர் தன்னோட மனைவி கிட்ட சந்தோஷமாவும் அன்பாவும் தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அக்பர் அரசு வழக்கறிஞர்ன்றதால எப்பவுமே ஒரு பிஸியா இருக்கிற ஒரு ஆளா தான் இருந்து வந்திருக்காரு. அதே நேரத்துல அக்பர் தன்னோட அம்மா அப்பாவை கவனிக்கிறதுல பெரும் பங்கு வகிச்சதா சொல்லப்படுது. அவரு அரசு வழக்கறிஞரா இருந்ததால அவருக்கு ஓய்வு நேரம்ன்றது கால வரையறை இல்லாம இருந்து வந்திருக்கு. அக்பருடைய மனைவியான அகமது உன்னிசா தான் அவங்களுடைய குழந்தைகளையும் வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே செய்துட்டு வந்திருக்காங்க. குழந்தைகளை கவனிக்கிறதுல இருந்து வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குற வரைக்குமே அகமது உன்னிசா தான் கவனிச்சுக்கிட்டு வந்ததா சொல்லப்படுது. இந்த தம்பதிகளுக்கு திருமணம் ஆகி 15 வருட காலமா ஒரு பரஸ்பரமான ஒரு அன்போட தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அகமது உன்னிசா தன்னோட கணவர் கிட்ட புதுசா ஒரு மொபைல் வாங்கி தரும்படி கேட்டிருக்காங்க. அவங்க தற்சமயம் யூஸ் பண்ணிட்டு இருக்க மொபைல் பழுதடைஞ்சதால தனக்கு புதுசா ஒரு மொபைல் வாங்கி தரும்படி தன்னோட கணவர் கிட்ட கேட்டிருக்காங்க.
அக்பர் தன்னோட மனைவி எதை வாங்கி தர சொல்லி கேட்டாலும் மறுப்பு தெரிவிக்காம வாங்கி தர்ற நபராதான் இருந்து வந்திருக்காரு. அதே போலதான் இந்த மொபைலுமே அகமது உன்னிசா கேட்ட உடனே புது மொபைலையும் வாங்கி கொடுத்திருக்காரு. அவங்க பயன்படுத்திட்டு வந்த மொபைல அக்பருடைய அப்பாவான உசேன் கிட்ட கொடுக்க சொல்லியிருக்காரு. ஏன்னா உசேன் அவர்களுடைய மொபைலும் பழுதடைஞ்சு பயன்படுத்த முடியாத சூழல்ன்றதால தன்னோட அப்பா கிட்ட பழைய மொபைல பழுது பார்த்து கொடுக்கும்படி சொல்லியிருக்காரு. அவர் சொன்னபடியே அகமது உன்னிசாவும் தன்னுடைய பழைய மொபைல தன்னோட மாமனாருக்கு கொடுத்துட்டு தன்னோட கணவர் வாங்கி கொடுத்த புது மொபைலை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் அக்பருடைய அபார்ட்மெண்ட்டுக்கு ராஜேஷ் ஜெயின் சொல்லப்படுற தொழிலதிபர் மேல்தளத்துக்கு வாடகைக்கு குடிபெயர்ந்திருக்காரு. அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு ராஜேஷ் ஜெயின் வந்த கொஞ்ச நாட்கள்லயே அடிக்கடி அகமது உன்னிசாவை சந்திக்கிறதுக்கான தற்செயலான சூழல் ஏற்பட ஆரம்பிக்குது. நாளடைவுல தற்செயலான சந்திக்கிற இந்த சந்திப்பு கொஞ்சம் கொஞ்சமா இவங்களுக்குள்ள நட்பு ரீதியான உறவை ஏற்படுத்த ஆரம்பிக்குது. அதே நேரத்துல அகமது உன்னிசா அபார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அபார்ட்மெண்ட்ல கிரண் சொல்லப்படுற நபர் வாழ்ந்துட்டு வராரு. அவர் கூடயுமே பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க அகமது உன்னிசா. நாளடைவுல அக்பர் இல்லாத நேரங்கள்ல ராஜேஷ் கிட்டயும் கிரண் கூடயும் மொபைல்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த விஷயங்கள் எதுவுமே தன்னோட கணவரான அக்பருக்கு தெரியாம பாதுகாத்துட்டு வராங்க. அப்படி போன்ல பழகிட்டு வந்தவங்க நாளடைவிலேயே அக்பர் வேலைக்கு போற நேரமா பார்த்து ராஜேஷ் வீட்டுக்கும் கிரண் வீட்டுக்கும் போய் தனிமையில சந்திக்கிறத வழக்கமா வச்சுட்டு வந்திருக்காங்க. அக்பர் வீட்டுல இல்லாத நேரங்கள்ல கூட அவருடைய மனைவிய தனிமையில சந்திக்கிறத ராஜேஷ் வழக்கமா வச்சுட்டு வந்திருக்காரு. அதே நேரத்துல அகமது உன்னிசா தன்னோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கிரண் கூடயுமே நட்பை வளர்த்துட்டு வந்ததா சொல்லப்படுது. கிரண் ஒரு மருத்துவ பிரதிநிதின்றதால மருத்துவமனையில நைட் ஷிப்ட் வேலையை தான் அதிகப்படியா பார்த்துட்டு வந்ததா சொல்லப்படுது. அக்பர் காலை பொழுதுல வேலைக்கு போயிட்டதும் அவருடைய மனைவி கிட்ட கிரண் பேசுறத வழக்கமா வச்சுட்டு வந்திருக்காரு. இந்த சூழல்ல தான் ஜூன் 23, 2022 அன்னைக்கு அக்பருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போயிடுறாரு. இந்த தகவல் தெரிஞ்சதுமே அக்பருடைய அப்பாவும் அம்மாவும் கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. உறவினர்களும் அக்பருடைய சகோதரருமே இந்த இழப்பை ஏத்துக்க முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டாங்க. அக்பர் இறந்து போயிட்டதை தாங்க முடியாத அவருடைய மனைவியும் உற்றார் உறவினர்கள் கிட்டயும் அக்பருடைய அம்மா அப்பா கிட்டயுமே தான் இனி அவர் இல்லாத உலகத்துல எப்படி வாழ போறன்றது தெரியாம கதறி அழுததா சொல்லப்படுது. அந்த நேரத்துல அகமது உன்னிசா தன்னோட 2 குழந்தைகளையும் கையில வச்சுக்கிட்டு தான் கணவர் சடலத்தை பார்த்து கதறி அழுத காட்சி அக்பருடைய அம்மா அப்பாவுக்கும் உறவினர்களுக்குமே பெரும் சோகத்தை ஏற்படுத்துச்சு. அந்த சமயத்துல அக்பருடைய அப்பாவான உசேன் கிட்ட சில உறவினர்களும் நண்பர்கள் வட்டாரங்களையும் அக்பருடைய உடலை பிரேத பரிசோதனை செய்யுமாறு அறிவுறுத்திருக்காங்க. ஆனா அக்பருடைய அப்பாவோ தன்னோட மகனே போய் சேர்ந்த பிறகு இந்த ஃபார்மாலிட்டிஸ் தேவையில்லைன்னு சொல்லி அவரை நல்லபடியா நல்லடக்கம் செய்யணும்னு நினைக்கிறாரு. அவர் நினைச்சபடியே அவருடைய மகன் சடலத்தை அவங்க மசூதியிலேயே நல்லடக்கமும் செய்யறாரு. அக்பருடைய திடீர் இழப்பு தாங்க முடியாத அவங்களுடைய அப்பா அம்மாவும் உறவினர்களும் இந்த சோகத்துல இருந்து மீளா துயரத்துல வாழ்ந்துட்டு வந்தாங்க.
இந்த சூழல்ல தான் அக்பர் இறந்து 45 நாட்களுக்கு பிறகு அக்பருடைய அப்பாவான உசேன் அவர்களுடைய மொபைல் பழுதாயிட்டதா சொல்லப்படுது. அந்த போனை கடைக்கு கொண்டு போய் பழுது பார்க்கும்போது அதை இனி பழுது பார்க்கவே முடியாதுன்ற சூழல் ஏற்பட்டிருக்கு. அந்த நேரத்துல தான் உசேனுக்கு தன்னுடைய மகன் தனக்காக ஒரு மொபைலை கொடுத்தது நினைவுக்கு வருது. அந்த மொபைலை பழுது பார்த்து அதை நம்ம பயன்படுத்திக்கலாம்னு நினைச்சவரு தான் மகன் கொடுத்த மொபைலை பழுது பார்க்கறதுக்காக மொபைல் கடையில கொண்டு போய் கொடுக்கிறாரு. அந்த மொபைலும் சரி செய்யப்பட்டு அவருடைய கைக்கு வந்ததும் தான் மகனுடைய நினைவாவே அந்த மொபைலை தானே பயன்படுத்தணும்னு நினைச்சிட்டு வந்தாரு. மொபைல் கடையில இருந்து பழுது பார்த்து சரி செய்யப்பட்டு வந்த மொபைலை பயன்படுத்தவும் ஆரம்பிச்சாரு. அப்படி அந்த மொபைலை பயன்படுத்திட்டு வந்த ஓரிரு நாட்கள்லயே அந்த மொபைல்ல இருந்த வாட்ஸ்அப் சாட்டுகளை பார்க்க ஆரம்பிச்சாரு. அந்த வாட்ஸ்அப் சாட்ல தன்னோட மருமகளுடைய நம்பரும் மற்ற இரு நம்பர்களும் அடிக்கடி குறுஞ்செய்திகள் அனுப்பி இருக்கிறது உசேனுக்கு தெரிய வருது. அதை பார்த்தவரு தன்னோட மருமகளான அகமது உன்னிசா யார் கூட தொடர்ந்து சாட் பண்ணிருக்காங்கன்ற சந்தேகம் வலுவா வலுக்க ஆரம்பிக்குது. அதோட அந்த குறுஞ்செய்தியில அக்பர் இறந்து போறதுக்கு முன்னதாவே திட்டமிடப்பட்ட ஒரு குறுஞ்செய்தியா தான் அது இருந்திருக்கு. அதை பார்த்து சந்தேகம் அடைஞ்ச உசேன் உடனடியா தன்னுடைய இரண்டாவது மகன் கிட்டையும் உறவினர்கள் கிட்டையும் இத பத்தி ஆலோசனைய நடத்துறாரு. அந்த வாட்ஸ்அப் மெசேஜையும் வாய்ஸ் காலையும் பார்த்த உறவினர்களும் நண்பர்கள் வட்டாரமுமே அகமது உன்னிசா மேல சந்தேகம் ஏற்பட ஆரம்பிக்குது. அக்பர் திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டாரான்ற சந்தேகம் வலுக்க ஆரம்பிச்சது. இந்த சந்தேகத்தின் அடிப்படையில உசேன் தன்னோட மருமகள் கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம எஸ்பி ஆபீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ண பதிவு பண்றாரு. அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல தன்னோட மகனோட இறப்பு மர்மமா இருக்கிறதால பிரேத பரிசோதனை செய்யும்படி கோரிக்கையை வச்சிருந்தாரு. அவர் கொடுத்த தகவலை வாங்கிக்கிட்ட போலீஸ் உடனடியா அக்பருடைய சமாதியில இருந்து 45 நாட்களுக்கு பிறகு அவருடைய உடலை தோண்டி எடுத்தாங்க. அப்படி எடுக்கப்பட்ட சடலத்தை அந்த இடத்திலேயே ஆட்சியர் முன்னிலையில பிரேத பரிசோதனையும் செய்யப்பட்டது. செய்யப்பட்ட பிரேத பரிசோதனையில அவர் அதிகப்படியான தூக்க மாத்திரை உட்கொண்டதா தெரிய வந்திருக்கு. இதனாலேயே அவர் இறந்து போயிட்டதாவும் பிரேத அறிக்கையில சொல்லப்பட்டிருந்தது. பிரேத அறிக்கையில அக்பர் கொல்லப்பட்டிருக்கலான்ற விஷயம் தெரிய வரவே அக்பருடைய குடும்பத்தினரும் உறவினர்களுமே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. இதுக்கான காரணம் அகமது உன்னிசாவா இருக்கலான்னு யூகிச்சாங்க. அதன் பிறகு ஆகஸ்ட் 17ஆம் தேதி அக்பருடைய அப்பாவான உசேன் காவல் நிலையத்துல தன்னுடைய மருமகள் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாரு. அதோட வாட்ஸ்அப் மெசேஜ்களையும் சேர்த்து புகாரா பதிவு பண்றாரு. இந்த புகாரை வாங்கிக்கிட்ட போலீஸ் அக்பருடைய மனைவி கிட்ட விசாரணையை நடத்துறாங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில தான் தான் தன்னுடைய கணவரை கொலை செய்துட்டதா சொல்றாங்க. மறுபுறம் அக்பரோட மனைவி வாட்ஸ்அப்ல யார் கூட எல்லாம் சாட் பண்ணிருக்காங்கன்ற லிஸ்டையும் போலீஸ் தேடி கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அக்பர் வீட்டு மேல் தளத்துல இருக்கிற ராஜேஷோடைய மொபைல் நம்பர்ன்றது தெரிய வருது.
அது மட்டும் இல்லாம அக்பர் வீட்டு பக்கத்துல இருக்கிற கிரணுடைய நம்பர்ன்றதையும் போலீஸோட விசாரணையில தெரிய வந்திருக்கு. இந்த ரெண்டு நபர்களை கூப்பிட்டு விசாரணை நடத்தினாங்க போலீஸ். அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில 3 நபர்களும் சேர்ந்துதான் அக்பரை திட்டமிட்டு கொலை செய்ததா ஒத்துக்கிறாங்க. ஜூன் 23, 2022 அன்னைக்கு அக்பர் வழக்கம் போல தன்னுடைய வேலைகளை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி வந்தவரு தன்னுடைய குழந்தைகள் கிட்ட விளையாடிட்டு இருந்திருக்காரு. அக்பரோட மனைவியும் இரவு நேரமானதால உணவு சாப்பிட சொல்லி வற்புறுத்துறாங்க. அவங்க சொன்னது போலவே சாப்பிட்டு படுத்தவரு மறுபடியும் எந்திரிக்கவே இல்லை. ஏன்னா அவர் சாப்பிடுற சாப்பாட்டுல அக்பரோட மனைவி 10க்கும் மேற்பட்ட தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்ததா சொல்லப்படுது. அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு படுத்தவரு மயக்க நிலைக்கு போயிருக்காரு. அவர் மயக்க நிலைக்கு போனதை உறுதிப்படுத்திக்கிட்ட அக்பரோட மனைவி உடனடியா ராஜேஷ்க்கும் கிரண்க்கும் தகவலை கொடுத்திருக்காங்க. அக்பர் வீட்டுக்கு வந்து பார்த்த ராஜேஷும் கிரணும் அவரை எப்படி கொல்றதுன்னு யோசிக்கும் போதுதான் கிரண் மருத்துவ பிரதிநிதியா இருக்கிறதால அவர்கிட்ட இருக்கிற குளோரோஃபார்ம் மூலயமா அவரை கொல்றதுக்கான திட்டத்தை போடுறாரு. இதுக்காக அவர் வீட்டுல இருந்து குளோரோஃபார்ம் கலந்த துணியை கொண்டு வந்து அக்பருடைய முகத்துல மூக்கு பகுதியில வச்சு அழுத்தம் கொடுத்திருக்காரு. அதிகப்படியான குளோரோஃபார்ம அக்பரோட உடம்புல செலுத்தி மூச்சு திணறல் ஏற்பட்டு கொலை செய்திருக்கிறதா போலீஸோட விசாரணையில தெரிவிச்சிருந்தாங்க. அப்படி இந்த சம்பவம் நடக்கும்போது அபார்ட்மெண்ட் வாசல்ல ராஜேஷ் தான் கண்காணிச்சிட்டு இருந்ததா சொல்லப்படுது. அக்பர் இறந்து போயிட்டதை உறுதிப்படுத்திக்கிட்ட உடனே ராஜேஷும் கிரணும் அவங்கவுங்க வீட்டுக்கு யாருக்கும் தெரியாம நைட்டோட நைட்டாவே தப்பிச்சு போயிடுறாங்க. அதன் பிறகு மறுநாள் விடியற் காலையில அக்பரோட மனைவி மாமியாருக்கும் மாமனாருக்கும் அக்பர் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போயிட்டதா அவங்களுடைய நாடகத்தை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அக்பரோட இறப்பின் போது வர்ற நபர்கள் கிட்ட எல்லாம் அவருடைய மனைவி 2 குழந்தைகளையும் காட்டி அழுது புலம்புனபடியே இருந்திருக்காங்க. அக்பருடைய இறப்புக்கு வந்த நபர்கள் கிட்ட எல்லாம் அனுதாபங்களை வாங்குறதுக்காகவே அழுதபடியும் புலம்பினபடியும் இருந்திருக்காங்க. இந்த வழக்க விசாரணை நடத்தின போலீஸ் அகமது உன்னிசாவுடைய திருமணம் தாண்டிய உறவு நீடிக்கிறதுக்கு தடையா இருக்கிற அக்பரை பல மாதங்களா திட்டம் போட்டுதான் கொலை செய்யப்பட்டிருக்கிறதா விசாரணையில சொல்லியிருக்காங்க. இது ஒரு இயற்கை மரணம் போல இருக்கணும்ன்றதுக்காகவே குளோரோஃபார்ம கொடுத்து கொலை செய்ததா போலீஸோடைய விசாரணையில சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அக்பரை கொலை செய்யறதுக்கான திட்டத்தை பல மாதங்களா போட்டு அதுக்கான நேரத்தையும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்து சரியான நேரத்துல அக்பரை கொலை செய்ததா சொல்லியிருக்காங்க. ஆனா அக்பருக்கு இறக்கும் தருவாயில கூட தன்னோட மனைவிக்கும் மற்ற நபர்களுக்கும் தகாத உறவு இருக்கிறது தெரிய வரல. அதே நேரத்துல தான் எதுக்காக கொலை செய்யப்படுறோன்றது கூட தெரியாம இறந்து போயிருக்காரு. இயற்கை மரணம் நினைச்சிட்டு இருந்த அக்பருடைய இறப்பு இறுதியா ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்னால குற்றவாளிய திறமையா செயல்பட்டு போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அக்பருடைய அம்மா அப்பாவும் உறவினர்களும் குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனையா தூக்கு தண்டனை கொடுக்க சொல்லி கோரிக்கையை எழுப்பியிருக்காங்க. அக்பருடைய மரணம் திட்டமிடப்பட்டு கொலைன்றது தெரிய வரவே காக்கிநாடா நகர் முழுவதும் இந்த வழக்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. குற்றவாளிகளை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தின போலீஸ் அவங்களுக்கு எதிரான சாட்சியங்களையும் தடயங்களையும் சேகரிச்சுட்டு வராங்க.
மறுபுறம் அக்பருடைய 2 குழந்தைகளும் இப்போ தாயும் இல்லாம தந்தையும் இல்லாம அவங்களுடைய பாட்டி தாத்தாவுடைய அரவணைப்புல வாழ்ந்துட்டு வராங்க. இந்த வழக்கை பத்தின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.